அறுகோணி அமைக்க போறோம். அறுகோணி அமைக்கிறதுக்கு அடிப்படையா என்ன நமக்கு தெரியணும்னா, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஆரை, உங்களுக்கு விருப்பமான ஒரு ஆரை, கவராயத்தை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு ஒரு விருப்பமான ஒரு ஆரையை பயன்படுத்தி ஒரு வட்டம் வரைய போறோம். சரியா? உதாரணத்துக்கு இங்கதான் நம்ம கவராயத்தினுடைய முள், சரியா? முள்ளை இங்க வைத்துக்கொண்டு கவராயத்தினுடைய நமக்குரிய பென்சிலை இந்த இடத்துல வைப்போம். சரியா? இந்த இடத்துல வைத்து இதற்கூடாக செல்லும் ஒரு வட்டத்தை அமைக்க வேண்டும். சரியா? இந்த பென்சில் இந்த மாதிரி சுழற்றும் போது, சரியா, பென்சிலை வலப்பக்கமாக சுழற்றும் போது உங்களுக்குரிய வட்டம் கிடைக்கும். பாருங்க, இப்படியே சுழற்றுனீங்கன்னா இந்த மாதிரி ஆரம்பித்த இடத்துலயே இது வந்து நிற்கும். இந்த இடையில நீங்க சுழற்றும் போது என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய அந்த கவராயத்தினுடைய அளவிடையை மாற்றிவிடக் கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமான விடயம். சரியா? முதல்ல ஒரு வட்டம் வரைந்து அதுல இருந்து அறுகோணி அமைக்க போறோம். சரி, இந்த இடத்துல நம்ம வட்டம் வரைந்துட்டோம். இப்ப என்ன செய்யணும்னா, அந்த வட்டம் வரைகிறதுக்கு நம்ம பயன்படுத்தணும் தானே ஆரை, அந்த ஆரையை மாற்றிவிடக் கூடாது. அந்த ஆரை அப்படியே வைத்துக்கொண்டு நீங்க என்ன செய்யுங்க, வட்டத்தின் பரிதி, அதாவது வட்டத்தின் இந்த வளைந்த விளிம்பு இருக்குதானே, இந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல அதே ஆரையை வைக்கணும். இந்த அளவிடைய மாற்றாம இருக்கிறது ஒரு முக்கியமான விடயம். சரியா? இங்க வைத்துக்கொண்டு அதே அளவிடையில வைத்து நீங்க என்ன செய்யணும்னா ஒரு வில் வெட்டணும். ஒரு சிறிய வில், ரொம்ப பெருசா வெட்ட தேவையில்ல, ஒரு சிறிய ஒரு வில் வெட்டுனீங்கன்னா சரி. சரியா? என்ன செய்யணும், அந்த வட்டம் வரைகிறதுக்கு ஒரு ஆரை பயன்படுத்தணும் தானே, அந்த ஆரையை மாற்றாம அதே ஆரையோட வட்டத்தின் பரிதியில் வைத்து ஒரு வில் வெட்ட போறோம். சரியா? வில் வெட்ட போறோம். திரும்ப என்ன செய்ய போறோம், அதே அளவை திரும்பியும் மாற்றக்கூடாது. இந்த இடத்துல உங்க வட்டாரின் முள்ளை வைத்து, சரியா, அதே அளவை வைத்து கொண்டு முள்ளை வைத்து இந்த இடத்துல பென்சில் வர்ற மாதிரி இன்னொரு வில் வெட்டுவோம். சரியா? ரெண்டாவது வில். மறுபடியும் என்ன செய்ய போறோம், திரும்ப இந்த இடத்துல வட்டாரின் முள்ளும், சரியா, கவராயத்தின் முள்ளும் இந்த குறிப்பிட்ட ஒரு இடத்துல உங்களோட பென்சிலும் வர்ற மாதிரி இன்னொரு வில் வெட்ட போறோம். சரியா? அந்த மாதிரி இன்னொன்று இன்னொன்று மொத்தமாக நீங்க இந்த மாதிரி வில் வெட்டுனீங்கன்னா சரியா 6 விட்கள் வரும். சரியா? கவனமா விட்கள் நீங்க வெட்டும் போது மொத்தமாக ஒட்டுமொத்தமாக 6 விட்கள் வரும். வட்டத்தின் பரிதியில் 6 விட்கள் வரும். இப்ப என்ன செய்ய போறோம்னா அந்த 6 விட்களையும் இணைக்க போறோம். அந்த 6 விட்களும் வட்டத்தின் பரிதியை சந்திக்கும் புள்ளிகள் இருப்பாங்க தானே, அந்த புள்ளிகளை நம்ம சரியா பெர்ஃபெக்டா இணைக்க போறோம், ஒழுங்காக இணைக்க போறோம். இணைக்கும் போது பாருங்க, பென்சிலையும் ரூலரையும் பயன்படுத்தி இணைக்கணும். இணைக்கும் போது நமக்கு ஒரு ஒழுங்கான அறுகோணி கிடைக்கப்பட்டுள்ளது. ஒழுங்கான அறுகோணி என்ன செய்தோம், விருப்பமான ஆரை வைத்து ஒரு வட்டம் வரைந்தோம். அந்த அளவிடையை மாற்றாம அதே அளவிடையில வட்டத்தின் பரிதியில் வைத்து விட்கள் வரைந்தோம். சரியா? விட்கள் நிறைய விட்கள் வரைந்துட்டு அந்த 6 விட்கள் வரும். சரியா? ஒட்டுமொத்தமாக 6 விட்கள் வரும். அந்த அனைத்து 6 விட்களையும் ஒன்றுடன் ஒன்று இணைக்கும் போது நமக்கு ஒரு ஒழுங்கான அறுகோணி கிடைக்க பெற்றுள்ளது. பாருங்க, இந்த புள்ளிகள்லாம் குறிக்கும் போது கவனமா குறிக்கணும். வட்டத்தை விட்டு வெளியிலையும் போயிடக்கூடாது, கொஞ்சம் உள்ளாலையும் வந்துடக்கூடாது. அந்த மாதிரி ரொம்பவே பெர்ஃபெக்டா குறிக்கணும். இணைக்கும் போது பாருங்க, இது நமக்கு ஒரு அறுகோணி, ஒழுங்கான அறுகோணி கிடைக்க பெற்றுள்ளது.